Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சென்னை பெருங்குடியில் கடந்த 17ஆம் தேதி நடந்த திமுக கூட்டத்தில் பேச்சாளர் Iniyavan மத்திய நிதியமைச்சர் Nirmalasitharaman குறித்து அவதூறாக பேசியது சர்ச்சை ஏற்படுத்தியது. sivajikrishnamoorty போல ஆபாச வார்த்தைகளால் வசைபாடினார். Iniyavan பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். பாஜக பெண் தலைவர்களை பற்றி அவதூறாக பேச பேச்சாளர்களை திமுக அரசு ஊக்குவிப்பதாகவும் சம்பந்தப்பட்ட நபர் மீது போலீசார் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அண்ணாமலை வலியுறுத்தியிருந்தார். Iniyavan மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபி அலுவலகத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் புகார் மனு அளித்தார். இனியவனின் தரக்குறைவான பேச்சு பற்றி தேசிய மகளிர் ஆணையத்துக்கும் புகார்கள் பறந்தன. இந்த புகார்களின் அடிப்படையில் தமிழக போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய மகளிர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இனியவனுக்கு எதிரான புகார்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து 3 நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.